தடயம் உறவுகளுக்கு வணக்கம். உலக மகளிர் தின வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும். இன்று சர்வதேச மகளிர் தினமாகும். இன்றைய நாளில் மங்கையர் குறித்த அந்நியர் கருத்து தடயம் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றது.
எனக்கு சரஸ்வதி.
சரஸ்வதி.
வேலாயுதம் சரஸ்வதி.
நீங்க சொல்லுங்க, உங்களோட இடம் எது?
எங்கண்ட இடம் பலாலியன.
பலாலி மயிலிட்டி.
பலாலி இந்த அது வசாவிளான்னு சேர்ந்த பலாலி தான்.
ம் ம்
வசாவிளான் பலாலி. எங்களுக்கு அந்த நாளையில கூப்பன் பதிவு வசாவிளான் விஎஸ் தான் எங்களோட பிரிவு.
ம் ம். எத்தனை வருஷம் நீங்க வலிக்கிட்டு இப்ப?
எத்தனை வருஷம் ஏறக்குறைய இப்போ 88ல் வலிக்கிட்டு கணக்கை பேருங்கோ
38, 36, 37 வருஷமா ஆகுதா? 37, 37 வருஷமா
வலிக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் எங்கண்ட இடத்துக்கு நாங்கள்
ஓடிக்கொண்டுதான் இருக்கிறீங்க. ஆனா தைரியமா ஓடுறீங்க.
ஆனால் நான் என்ன பொறுத்த மட்டுக்கு புள்ள, நான் இந்த காணி பூமி என்று சொந்தமாக இன்னும் வேண்டையில ஒவ்வொரு இடத்தை போய் கூட்டி கழுவி பெருக்கி ஒரு மனுஷன் தருகினம் தந்துட்டு கூட்டி கழுவி எல்லாம் முடிய ஒரு 6 மாதம் அவளும் கொண்டு வினம் சேர்ந்து இன்னும் கொண்ட போய் ஒரு ஒரு தருவினம் அவன் இருக்கிறதும் கூட்டி கழுவுறதும் சேர்ந்து இப்படியே இவ்வளவு காலத்தையும் கழிச்சு கொண்டிருக்க முடிய இன்னும் என்ற வீடு காணி கிடைச்சதும் இல்லை. நான் வீடு வாணி வேணுனதும் இல்லை. பிள்ளைகளை வளர்க்க வேணும், பேர பிள்ளைகளை வளர்க்க வேணும். என்ற
தைரியமா ஓடி இவ்வளவு காலம் தைரியமா
ஐயம்மா பாருங்க, எனக்கு இப்போ 70 வயசு. நான் எந்த பிள்ளைகளை 5 பேரை வளர்த்தேன். அவைகளையெல்லாம் ஒருத்தர் தான் அந்த போட்டோட இருக்கார், 4 பேரையும் விட்டாச்சு.
கரை சேர்த்து. ஓ ஓ ம்
அவியலை விட்டு பிறகு அவ வன்னியிலே எங்கட கடைசி யுத்தத்துக்காக தானே வந்தவ.
ம் ம்
அவ 3 பேரையும் பொறுப்படுத்தும். இப்போ எத்தனை வருஷம்டா அவளுக்கு? இப்போ அவளை இப்போ நான் எடுக்க 2.5 வயசு, இப்போ அவளுக்கு 21 வயசு,
16. ம் ம் அப்போ 17 18 வயசு.
17 18 வருஷம்.
வருஷமோ
அவைகளை கடைசிக்கு மூத்தவ, அதுக்கு மூத்தவ அவருக்கு 3 பேரையும் வளர்த்தாச்சு, படிப்பிச்சாச்சு, கட்டியும் இப்போ கட்ட போகிறது கடைசி கட்டும்.
கடைசிக்கா? ஓ அதானே அதானே.
இந்த பொறுப்பு முடியக்கூடிய விடுதலை கிடைக்கிறதோ.
ஒரு அந்த நீங்க உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை சார்ந்து நீங்க ஒரு வெற்றிகரமான பெண்மணியா ஏன் அந்த காலத்துல வாழ்ந்த வாழ்க்கை நல்லா இருக்கு, இப்ப பெண்கள் வாழ்ற வாழ்க்கை நல்லா இருக்குன்னு யோசிக்கிறீங்களா?
இப்போ அவைக்கு சுதந்திரங்கள் கொஞ்சம் இருக்குதானே.
இருக்கு.
இப்போ கொஞ்சம் சுதந்திரம் தானே. இப்போ எங்களை மாதிரி கஷ்டங்கள்ல இல்லை தானே. நாங்கள் இவ்வளோ கஷ்டத்தை. ஆனால் இப்போ அந்த பிள்ளைகள் எங்களை மாதிரி கஷ்டங்களையும் படமாட்டுறது அவைகளால் முடியாது.
ஆனா இப்ப பாருங்க, இப்ப தற்கொலைகள் எல்லாம் கூட முந்தி இல்லை, எவ்வளவு துயரத்தை எவ்வளவு கஷ்டத்தை தாங்கி வந்த.
அந்த தற்கொலையோன அவைய இப்போ ஏதோ தங்களுக்கு ஏதோ ஒன்றை நினைப்பினம் அது முடியலைன்ற உடனே சரி அவன் முடிவெடுத்துடுகிறான்.
ம் ம் ம்
என்ன நாங்கள் எவ்வளவோ கஷ்டங்களை தாங்கி வாழ்ந்த நாங்கள் எத்தனை கஷ்டம் வந்தாலும் நாங்கள் தற்கொலையை பற்றி யோசிக்காம எத்தனை கட்டி என்றாலும் எங்களோட பிள்ளைகளுக்காக நாங்கள் நடக்க வேணும், தைரியமாக வாழ வேணுமென்று எங்களுக்கு இருந்தது.
ம் ம் யோசிச்சதே இல்லை. மனதைரியம் அப்ப இருந்தது.
ஆனால் இப்போ ஒற்று ஒரு ஒரு சின்ன பிரச்சனைக்கே பிள்ளைகள் தங்களை தாங்கள் மாட்ட வேணுமென்று நினைக்குது, அடிக்க வேணுமென்று நினைக்குது. அதான் இந்த நாட்டில் நடக்கும்.
இது இது எங்க எங்க இந்த பிள்ளையாண்டு யோசிக்கிறீங்களாம்மா? இந்த இப்ப தற்கொலை சம்பந்தமா இதுகள் டக்குன்னு முடிவெடுக்கிறதுக்கு யார் இப்ப அதுகளுக்கு என்னன்றதை மாத்தலாம்னு யோசிக்கிறீங்க?
என்ன என்ன அதைத்தான் என்னென்று மாத்துறது?
வீட்டுல தாய் தகப்பன் தானே ஆரம்ப அத்திவாரம் சரியா போட்டா சரியா இருக்கும் இல்லையோ?
ஓ,
அவ வீட்டுல நாங்கள் ஆரம்பத்துல இருந்து பிள்ளைகளை தைரியமான
பிள்ளைகளை தைரியமாக வளர்க்கணும்னு. ஆனால் அதுகளுக்கும் கொஞ்சம் விட்டு கொடுக்கும்.
ம், அது சரியோ.
என்ன நான் எங்களுக்கு அதுகளை ஏன் இப்படி நாங்கள் அந்த கடுமையான கட்டாயங்கள் போடாமைக்கு அவைகளுக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் நாங்கள் பிடிச்சது தான் சரி என்று வாடுற காலம் இல்லை இது.
ம் ம் போக இல்லை இப்ப அவன் விருப்பத்துக்கு கொஞ்சம் நாங்க
இப்போ அவைண்ட விருப்பத்துக்கு நாங்கள் விட்டுண்டு போக வேணும்.
அதானே
அதுக்கையும் அவே எடுக்கிறது நல்ல முடிவுன்றதையும் எங்களுக்கு விளங்கி கொள்ள வேணும்.
வேணும். அதுதான் அதான்.
விளங்கி கொள்ளாட்டால் நாங்கள் அவைய பிறகு போவினோம், போட்டு பேருந்து டக்காண்டு சேர்ந்து வேறு முடிவுகளை எடுப்பினோம்.
ம் ம் இப்ப வந்து இந்த கல்யாணங்கள் எல்லாம் பாருங்க, பெரும்பாலும் கல்யாணங்கள் எல்லாம் தோல்வியில தான் இருக்கு. ஏன் அப்படி? முந்தி அப்படி இல்லை, இப்ப ஏன் அப்படி?
ஓ, இதை இப்போ டக்காண்டு ஆசைப்படுவினோம்.
அதானா டக்காண்டு பிரிகிறதையும் விரைவா செய்யணும், விடுறதையும் பிரிவ சேர்றதும்.
ஓ, டக்காண்டு முடிவெடுப்பினோம்.
ம்
அதுக்கிட்ட அந்த ஒரு வயதை சீர் வந்த உடனே டக்காண்டு முடிவெடுப்பினோம்.
ம்
அதை பழைய ஆட்கள் சொன்னாலும் அதுக்கு கோவம் வரும்.
ஆமாம்.
சேர்ந்து அங்கே போட்டு டக்காண்டு கோர்ட்டில் போலீஸில் நிற்கணும்.
ம் அதுதானே.
அதான் நடக்குது இப்போ கூடுதலாக.
ம் ம்
அதான் கோர்ட்டில் பார்த்தா முழுக்க
பிள்ளைகள் படி கட்டுறதுக்கு தான்
இப்போ 17 எப்படியும் 20 வயசுக்குள்ள உள்ளாக்கள் அநேகம் பேர் நிற்கணும்.
நிக்கணும்.
என்னென்னா 17 18 வயசுல கட்டிக்கணும். சேர்ந்து 20 வயசுக்கு முன்னுக்கு அவையோட வாழ்க்கை வந்து கோர்ட்டில் நிற்கிது.
மூணு
சேர்ந்து இன்னும் உண்டை ஒரு உண்டை கட்டிக்கணும்.
பார்க்குறேன்.
இப்படியே நாட்டில் நடக்கிறத இப்போ
இது ஒரு இப்போ இது ஒரு சீர்கேடு தானே. இது இப்படியே போனா எப்படி போவோம்னு நினைக்கிறீங்க சமுதாயம்?
சீர்கேடு தான். எப்படி போகும்? இது என்ன கவலை கழுவி போட்டுற மிஷினு இல்லையே.
ம் அதான் அதான் அதான்.
வாழ்க்கைன்னா ஒருவனோட வாழ்ந்து முடிக்கும் என்ன, அதுதான் வாழ்க்கை.
ம்
அதை விட்டுட்டு ஒருத்தனை கட்டுறது, பிரிகிறது, சேர்ந்து இன்னொருத்தனை கட்டுறது, அதுக்கு அது ஒரு பிள்ளை விட்டு வந்தோன்னே சேர்ந்து அப்போ அவைக்கு அந்த அதை ஒரு என்ன ஒரு பொழுதுபோக்காக பாவிக்குது.
பொழுதுபோக்கா.
எல்லாம் வாழ்க்கையில்.
அப்ப அது அந்த இப்ப வீட்டுல ஆண்களும் சரியா நடக்கணுமே, அது அந்த சிக்கலும் ஒன்று இருக்குல்ல.
அந்த சிக்கலும் இருக்கு. அதுக்கு தக்கனவனே தேடி பிடிக்க மாட்டோம். இதை பொறுமையா கடைப்பிடிக்க வேணுமே.
சரியான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கணும்,
தெரிஞ்செடுக்க வேணுமே, சேர்க்க வேணுமே.
அந்த விஷயத்துல அவதானமா இருக்கணும் மனுஷன்.
அவதானமா இருக்க வேணுமே. சின்ன பிள்ளை விளையாட்டுல போட்டு.
ம் ம்.
ஆனா இப்போதைய பிள்ளைகள் சொன்னாலும் கேட்காதுகள்.
கேட்க மாட்டேன்.
நான் தூக்கு போடுறேன், அடுத்தது நான் இந்த ஓட போடுறேன், இப்படியெல்லாம் பல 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 சிக்கல்
ம். கால மாற்றம் பல வாழ்வியல் மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு.
கொண்டு வந்திருக்கு.
இவ்வளவு சின்ன பிரச்சனை.
ஒரு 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 சின்ன பிரச்சனைக்கு நான் தூக்க மாட்ட போறேன், இதை தான் சொல்லு.
ம்
நான் தூக்க மாட்ட போறேன், இல்லாட்டா நஞ்சு குடிக்க போறேன். இப்போ இதுக்கே எங்கண்ட உசுறுகளை கடவுள் படைச்ச இல்லையே.
ம். ஆ சரி.
ஆண்டு காட்டும், ஆண்டு காட்டும். உசுரை படைக்க சொல்லியும் தக்கண்டு முடிக்க சொல்லியும் எங்களை சொல்ல இல்லை.
ம். இல்லை தான், வாழ்றதுக்கு தானே படைக்கப்பட்ட.
வாழ்றதுக்கு தான் படைச்சது, வாழ்ந்து காட்டவும் இல்லை. அப்படி இல்லாட்டா அப்புறம் ஏன் நாங்கள் வாழ்ந்து இப்போ கொஞ்சம் முடிஞ்சுது. ஆனால் இப்பயும்
அந்த மனதைரியம் போகல உங்களுக்கு.
மனதைரியமும் போகையில். ஆனால் இப்பயும் இந்த ஒரு 2-3 வருஷத்துக்கு ஒரு ஏதாவது ஒரு சின்ன தொழிலை செஞ்சு ஒரு 500 1000 ரூபா உழைச்சி இந்த காலத்தை போக்கணும்.